உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இன்னைக்கு முருகபக்தர் மாநாடுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது முருகபக்தர் மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கு. அதாவது நம்ம இந்து மக்கள் கூட்டத்தை வந்து எதிர்பார்க்காம எது அதாவது நம்ம அஞ்சு லட்சம் எதிர்பார்த்தோம், ஆனால் அதிகமாகவே மக்கள் வந்துட்டாங்க. இதில் வந்து இந்த தமிழக திமுக அரசியல் நாடகம், அதாவது நெட்வொர்க்கை பூரா கட் பண்ணிட்டாங்க. ஒரு ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்பில் லைவ் போட முடியல, எல்லாத்தையுமே லாக் பண்ணிட்டாங்க. பயம் வந்துருச்சு. அதனால் வந்து ஒட்டுமொத்த நம்ம இந்து மக்கள் அனைவரும் ஒற்று இனிமேலாவது விழிப்புணர்வாக இருக்க வேணும். ஏன்னா நம்ம இந்து மக்களை வந்து அழிக்கிறதுக்கு சதி நடந்துக்கிருக்கு. அதனால் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர் பூராமே வந்து நம்ம இந்து மக்கள் ஆதரவு அதிகமாக பெரிய பெருகி கொண்டிருக்கிறது. அதனால் இந்து மக்கள் ஒற்றுமையாக இருந்து இனி வரும் காலங்களில் நேர்மையானவங்களை தேர்ந்தெடுங்க என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.